அதாவது physical presence symptom of imprint of sins. அது என்னன்னா உடல்ல நோய், உள்ளத்துல கலக்கம். எனக்கு ஒரு நோயும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு பாவமும் இல்லைன்னுட்டா நினைச்ச உடனே பாவம் செய்யறதுக்கு தயாராகிடலாம். அதாவது எந்த பழியும் எந்த செயலும் மீண்டும் அது செயலுக்கு வர்ற போதுக்க அதே எண்ணத்தை தூண்டி அதுக்குரிய செயலை செய்து அது மேலதான் வளரணும். இவன் மனதுக்கு அந்த மாதிரி எண்ணங்களை தூண்டி அந்த செயலை செய்து அப்படிதான் வளர முடியும். ஒருவருக்கு டயபெட்டிஸ் உள்ள இருக்குதுன்னு சொன்னா உள்ள இருக்கிற நோய் நேர டயபெட்டிஸ் வந்துடாது. அவனுக்கு ஆகாத உணவு மேலேயும் ஓவராக இருக்கக்கூடிய உணவு மேலேயும் செயல்ல தவறான செயல் மேலேயும் மனம் போய் அந்த செயலை செய்து உள்ள அடங்கி இருக்கக்கூடிய அந்த டயபெட்டிஸை கொண்டாந்து வெளியே வந்து மலைச்சு காட்டும். இதான் நான் வச்சிருந்த சொத்து. அப்ப அது வரைக்கும் இவன் எனக்கு ஒன்றும் இல்லை நினைச்சிட்டு இருந்தான்னா அப்படி நினைக்கிற போதே அதை செய்யறதுக்கு அதை கொண்டாடுறதுக்கு தயாராகிட்டான். அதனாலே இந்த பதிவுகளெல்லாம் எப்படி பதிவாகி எப்படி விளைவாக வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா அந்த பயோமேக்னட்டிசம், யூனிவர்சல் மேக்னட்டிசம் இந்த ரெண்டையும் இணைச்சு பார்க்காத அது தெரிய முடியாது. அதனால அந்த சைக்காலஜி, பயாலஜி இந்த ரெண்டுலையும் இன்னும் சயின்ஸ் அது போக வேண்டிய இடம் கூட போகல, முடிக்கலன்னு வேண்டாம், போக வேண்டிய இடமே போகல. அதனாலதான் மனதுல ஒரு மனதை புண்படுத்தினால் அந்த புண்படும் போது அந்த எண்ண அலை என்ன விதமான பாய்சனஸ் வேவா வருது, அந்த பாய்சன் எப்படி தேடி யாரால வந்துதோ அவன் பேர்ல போய் அடைகிறது, அது ரிஃப்ளெக்ஷன் வந்து வந்து அது அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் வாழ்க்கையில எப்படி எப்படி செயலில் செய்ய முடியாத தவறு செய்து சில தொந்தரவுகளை ஏற்படுத்திக் கொள்ளுது என்றதை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா பயோமேக்னட்டிசம் தெரியாத அந்த சைக்காலஜி வராது.